படத்தில் நடிக்கிற சிறகடிக்க ஆசை சீரியல் நடிகை சல்மா, ஸோ அதுவும் யாரோட அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியினுடைய நம்பர் ஒன் சீரியலாக இப்போ பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியல் தான் இருந்துட்டு வருது. ஸோ அந்த சீரியலில் வில்லி ரோகிணி கேரக்டரில் பார்த்தீங்கன்னா நடிகை சல்மா அருண் வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. ரோகிணியா சின்ன திரையில் கலக்கிட்டு வர ரோகிணி பார்த்தீங்கன்னா இப்போது வெள்ளித்திரையில் படத்தில் நடிக்கிறதுக்கு கமிட் ஆகிருக்கிறாங்க. இந்த நிலையில் இப்போது நடிகை சல்மா அருண் பார்த்தீங்கன்னா படம் ஒன்றில் நடிச்சிருக்கிறாங்க. Niram Marum Ulagil அப்படிங்கிற அந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகியிருக்குது. அதோட ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜாவோட இருக்கிற ஸ்டில்ஸ் அண்ட் வடிவுக்கரசி அவர்களோட இருக்கிற ஸ்டில்ஸ், இந்த மாதிரி ரெண்டு புகைப்படங்களை வந்துட்டு சல்மா அருண் வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக சல்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது சீரியல் ரசிகர்கள் எல்லாருமே வாழ்த்துக்களை குவிச்சிட்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்துட்டு நெகட்டிவான ஒரு ரோல் அப்படின்னாலுமே ரோகிணியாக நடிக்கிற சல்மா பார்த்தீங்கன்னா அதை ரொம்பவே அற்புதமாக நடித்து கலக்கிட்டு வராங்க. ஸோ ஆக்சுவலாக ஒரு வெள்ளியாக நடித்து சினிமா அண்ட் நிறையவே இடங்களில் ஒரு முக்கியமான அந்தஸ்தை பார்த்தீங்கன்னா சல்மா அருண் பெற்றுட்டு வராங்க. கண்டிப்பாக சின்ன திரையாக இருக்கட்டும் இல்லை பெரிய திரையாக இருக்கட்டும் ஒரு முக்கிய ஒரு நபராக ஒரு வலம் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.